நீங்க ஹக் பண்ணணும்னு நினைக்கிற ஆக்டர்?
எம்ஜிஆர் சார்.
போங்கா இருக்கு மேம் இது.
எங்க போய் கூட்டு வர்றாரு?
எனக்கு ஜெயலலிதா மேம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்கெல்லாம் வந்து இப்போ
இதற்கு இது பதில் இல்லையே.
காண்டாக்ட்ல இருக்கிற ஃபேமஸான காண்டாக்ட் நம்பர்?
ஃபேமஸான அதெல்லாம் சொல்ல முடியாது.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு பொழக்கிறேன்.
ரயன் எப்படி இருக்காரு?
நான் நல்லா இருக்கேன்.
ரேபிட் ஃபயர்ல இருக்கா ரயான் எப்படி இருக்காரு?
இல்ல, அது சடனா ஆல்ரெடி கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
உங்களோட favourite hero?
Brad Pitt.
Romantic scene or emotional scene?
Emotional scene.
Emotional. இல்ல, அழகாக தான் ரொமான்டிக் பிடிக்காதுங்க.
ஆயத்தோட அடியுது அடைஞ்சிருச்சா?
ப்ரெஸ் மீட்ல கூட நீங்க ஒன்று சொல்லியிருந்தீங்க, ஸோ தமிழ் பொண்ணு நாங்களும் இருக்கோம் சார் எல்லாத்துக்கும். அது என்ன என்ன ஃபீல் பண்ணி நீங்க சொன்னீங்க?
அவங்க கண்களுக்கு நாங்க படல, லைக் அப்ரோச் பண்ண கஷ்டமா இருக்கு, எங்களையும் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்றது தான் என்னோட குரல். யாராவது ஒருத்தவங்க இத பண்ண முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நான் எடுத்து பண்ணணும்னு நினைப்பேன். ஏன் பண்ண முடியாது? பண்ணலாம், முடியும். சினிமா கனவுன்னு சொல்றதுக்கும் சினிமா தான் என் வாழ்க்கைன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. எனக்கெல்லாம் சினிமா தான் என் வாழ்க்கை. ஒரு நல்லா ட்ரெஸ் அப் பண்ணிட்டு பக்கத்துல ரோஸ் எடுத்துட்டு போயிட்டு சீரியல் ஷூட் நடக்கும் லைக் பாண்டியில, அங்க போயிட்டு நின்றுருப்பேன். டைரக்டர் கண்ணுல படமாட்டோமா நம்ம கொடுத்து.
பிக் பாஸ்க்கு முன்னாடி பிக் பாஸ்க்கு அப்புறம் உங்களோட லைஃப் மாறி இருக்குங்களா?
கம்ப்ளீட்டா 360 டிகிரி டர்ன் சொல்லலாம். ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன் அந்த மாதிரி. Because bigg boss முன்னாடினா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நான் டேரெக்டாக டேரக்டர் கிட்ட போயிடுறேன். madharas mafia company இந்த டைட்டிலுக்கு என்ன காரணம் சார்?
ஒரு ஒரு பெரிய டான் நம்ம படத்தோட மேல் லீட் ஆனந்தராஜ் சார் பண்ணுறாரு.
ஓகே.
பூங்காவனம்னு அந்த கேரக்டர் பேர். அவர் வந்து ஒரு 25 இயர்ஸாக வந்து அவரால் யாராலையும் அசக்க முடியாத அளவுக்கு சென்னை சிட்டியை கண்ட்ரோலில் வச்சிருக்காரு அப்படின்றது அவருடைய கேரக்டரைசேஷன். ஸோ அவர் எப்படி அதை 25 இயர்ஸாக வச்சுருக்காருன்னா, ஏரியா வைஸ் ஒவ்வொரு ரவுடியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்க மூலமாக வந்து எல்லாத்தையும் நிர்வகிச்சுட்டு வருவார். இவர் வந்து ஒயிட் காலர் கிரிமினல். இப்போ அதை வந்து ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் பண்ணுறாரு அப்படின்னு நான் கதை சொல்லும்போது சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ ஏன் இதை நம்ம ஒரு கம்பெனின்னு பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மாஃபியா கம்பெனி தான் ஃபஸ்ட்டு வச்சேன்.
ஆமாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சு இருக்கு.
ஆமாம், மாஃபியா கம்பெனி தான் பேர் வச்சேன். இது சென்னையில் தான் நடக்குது கதை. அப்போ சென்னை மாஃபியா கம்பெனி வைக்கலாமான்னு பார்த்தேன். அப்புறம் வந்து மதராஸ்ன்னு வைப்போமேன்னு சொல்லி தான் madharas mafia company வச்சு அது நல்ல ரைமிங்காகவும் இருக்குது, நல்லா செட் ஆயிடுச்சு. அது
ஸோ நீங்கள் இந்த கதைக்குள்ளே எப்படி வந்தீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்த கதைக்குள்ள வந்து ஒரு வெல்விஷர் மூலியமா தான் சாருக்கு வந்து என்னோட பிக்சர் போயிடுச்சு. அப்ப சார் வந்து கூப்பிட்டு கேட்டாங்க, லைக் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. சாருக்கு என்ன தெரியல, பார்த்ததுமே சாருக்கு வந்து ஓகே இவங்க கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு சாரோட ஜட்மெண்ட் தான் இது. அதுக்கப்புறம் லைக் கேரக்டர் எந்த மாதிரி இருக்கணும்னு டிஸ்கஸ் பண்ணி பண்ண விஷயங்கள்.
நீங்கள் பண்ணதுலேயே உங்களோட கேரக்டரில் எந்த ரோல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரோல்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது கண்ணம்மா தான்.
அதுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது லைக் மதிமாறன்ல வந்து எஸ்ஐயா பண்ணியிருப்பேன். அதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் எனக்கு மனசுக்கு நெருக்கமானது ஒண்ணுன்னா கண்ணம்மா. அதை தாண்டி இதுல ஆங்கிலோ இந்தியனா பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட், லைக் நான் ஒரு தமிழ் பொண்ணு தான், ஆங்கிலோ இந்தியன் கிடையாது. ஆனா நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். அது எனக்கு வந்து விஷுவல்ல எனக்கே ஃபர்ஸ்ட் ப்ரெசன்டபிளா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. இப்ப நம்ம பெர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கே பிடிச்சிருக்குன்னா தான் அடுத்தவங்களுக்கும் பிடிக்கும். அது வந்து அந்த மாதிரி நான் உணர்றேன். அப்ப எனக்கு என்னோடது பிடிச்சிருக்கு, என் மீட்டர் பிடிச்சிருக்கு, என்னோட பிசிக் லைக் ஆங்கிலோ இந்தியன்னா எப்படி ஒரு சின்ன இது இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கு. <laughs> கிட்டாருன்னு இல்லை, லைக் ஓவரால் அவளை பார்த்தா ஓகே. அண்ட் சார் சொன்ன மாதிரி ஒரு கொலாப்னு தெரியும். ஒரு ஆங்கிலோ இந்தியன் அம்மாக்கும் தமிழ் அப்பாவுக்கும் பிறந்த ஒரு கொலாப் மாதிரி தெரியும்.
சரி மேம். நீங்க ஆங்கிலோ இண்டியன் சொன்னபோது இப்போ பிரஸ் மீட்ல கூட நீங்க ஒண்ணு சொல்லியிருந்தீங்க. மாரி செல்வராஜ் சார் வந்து ஒரு மேடையில வந்து நாங்க ஏன் நாங்க வெளியில இருக்கிற ஆர்டிஸ்ட்க்கு நாங்க இம்பார்ட்டன்ட் குடுக்கணும்னா, அவங்க வந்து அந்த அளவுக்கு இன்வால்வ்மென்ட்டா பண்றாங்க அப்படின்னு. பட் நீங்க அதுக்கு ஒரு ரிப்ளை குடுத்திருப்பீங்க. ஸோ தமிழ் பொண்ணு நாங்களும் இருக்கோம் சார் எல்லாத்துக்கும். ஸோ எங்களையும் பாருங்க. அது என்ன என்ன ஃபீல் பண்ணி நீங்க சொன்னீங்க என்ன?
அது ஃபீல் பண்ணின்றதை விட லைக் என்னன்னா, இப்போ அவங்க கண்களுக்கு நாங்க படல, லைக்
அதான் உண்மையாவே நம்மள தமிழ் பீப்பிள் அவங்க அவ்வளோ பார்க்கறது இல்ல அப்படின்றது.
அவங்க பாக்குறது இல்லைன்றதை தாண்டி லைக் அப்ரோச் பண்ண கஷ்டமா இருக்கு. லைக் அவங்களோட பட்ஜெட்டாவே லைக் பெருசு, எல்லாமே வந்து பெருசா இருக்கும். அவங்க மட்டும் தனிப்பட்ட ஒரு முடிவு இல்ல அவங்களோடது. லைக் ப்ரொடக்ஷன் இருக்காங்க, மத்தவங்க எல்லா முடிவும் கேட்டுதான் ஒரு டைரக்டர் பண்ண முடியும். அப்படி இருக்கப்போ லைக் எங்களையும் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்றது தான் என்னோட குரல்.
கண்டிப்பா மேம். இதுக்கப்புறம் இன்னும் நெறைய மூவிஸ்ல உங்கள பார்க்கலாம்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பாங்க.
சரி, நம்ம ஆனந்த் சார வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்டர். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க சினி ஃபீல்ட்ல வரீங்க. ஸோ நீங்க அவ்வளோ பெரிய ஆக்டர நீங்க ஹேண்டில் பண்ணும்போது அவர நீங்க எப்படி அப்ரோச் பண்ணீங்க? அது உங்களுக்கு ஹேண்டில் பண்ண ஈஸியா இருந்ததா?
ஈஸியாக ஈஸியாக
சார் ஸோ அது வந்து இல்ல உங்களுக்கு ஒரு பயத்தோட அந்த மாரி.
இல்லை, அதான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்ன மாதிரி சின்ன வயசுல அவரை பார்த்து பயந்துன்னு ஒரு 4-5 பேர் சொன்னாங்க, சின்ன வயசு சின்ன வயசுன்னு.
ஆமா.
அது மாதிரி நானும் பயந்தவன் தான். அந்த பயத்தோட தான் போனேன் நான்.
ஆமா. நம்ம பாஷாவையே கட்டி வச்சு அடிச்சவரு.
ஆமாம், பயத்தோட தான் போனேன்.
ஸோ அவர நீங்க ஹேண்டில் பண்ணும்போது
அவர்கிட்ட போய் பேசும்போது நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு கதை சொல்லியிருக்கோம், மீட் பண்ணியிருக்கோம், இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
பட் அவரை போய் பர்சனலாக மீட் பண்ணும்போது அந்த பயத்தோட தான் பண்ணேன். உண்மையாக சொல்கிறேன், அந்த பயத்தை எப்படி இருப்பார் எப்படி, ஏன்னா இவரோட நான் ஒர்க் பண்ணதில்லை.
ம்.
இதுக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ண படங்கள்ல அவரோட நான் சேர்ந்து ஒர்க் பண்ணேன்.
ஆமா.
ஆனால் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் ரொம்ப நார்மலாக ரொம்ப ஹம்பிளாக இருக்கார். ரொம்ப கதை கேட்டுட்டு அதை ஹேண்டில் பண்ண விதம், அதை ரிசீவ் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து படம் கமிட் ஆகி முடிகிற வரைக்கும் அவர் நல்லா கோஆப்ரேட் பண்ணார்.
ம்.
ஒரு வில்லனோட கேரக்டரிஸ்டிக்ஸே இல்லை ரியல் லைஃப்ல அவருக்கு.
ஆமாம், ரியல் லைஃப்ல அவர் வில்லனே கிடையாது.
ஸோ நாங்கள் செட்டில் இருக்கும்போது ஏதாச்சும் அந்த பிரேக் இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு படம் ரிலேட்டட் கதை சொல்லிட்டே இருப்பாரு. எனக்கு பழைய படம் அவ்வளோ எனக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த ரெஃபரன்ஸ், அவர் சொல்ற ரெஃபரன்ஸே எனக்கு புரியாது.
ஸோ எனக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் ஈஸியா இன்னொரு ரெஃபரன்ஸ் சொல்லுவாரு. இந்த ஆர்டிஸ்டா அந்த இந்த இந்த கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி சொல்லுவாரு. பேசிட்டே இருப்பாரு. ஒரு மாதிரி ரொம்ப அவர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப்கோர்ஸ்.
பழைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்ல
ஓ ஆமா, அந்த 400
ஆமா, ஆமா.
நடந்தது அதெல்லாம் சொல்லுவார்.
இயர்ஸோட 400, சாரி, 400 மூவிஸோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவர் வந்து நிறைய மெமரிஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஷேர் பண்ணிட்டே இருப்பாரு. எல்லாருக்கும் பேசிட்டே இருப்பாரு செட்ல. ஸோ ரொம்ப ஜாலியா இருக்கும்.
மேம், bigg bossக்கு முன்னாடி, bigg bossக்கு அப்புறம் உங்களோட லைஃப் மாறி இருக்குங்களா?
கம்ப்ளீட்டா 360 டிகிரி டேர்ன் சொல்லலாம்.
ஓகே.
பர்சனல் லைஃபா இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் லைஃபாவும் இருக்கட்டும், கம்ப்ளீட் லைக் ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன் அந்த மாதிரி. Because bigg boss முன்னாடினா samyukdha யாரு அப்படின்னா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. என்னோட பேஜ், நீங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் பாத்தீங்கன்னா கூட, அப்போ கூட நான் வந்து மாடல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பிக்சர்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பேன். அதுக்கு ஒரு ரொம்ப கம்மியா இருக்கும் லைக்ஸ். ஸோ bigg boss வந்து எனக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கொடுத்துருச்சு. இன்னைக்கு சார் சொல்றாருல, படத்துல வந்து யாரு காஸ்ட் பண்ணோன்னு திங்க் பண்ணும்போது உங்களை ஸ்ட்ரைக் ஆயிருச்சு. ஸோ எனக்கு அந்த ரீகால் கொடுத்ததே எனக்கு Bigg Boss as a platform. So
சரிங்க. இந்த கேரக்டர் உங்களுக்கு செட்ல வந்து எந்த அளவுக்கு சேலஞ்சா இருந்தது மேம்?
கண்டிப்பா சேலஞ்சிங்கா தான் இருந்தது. ஏன்னா அந்த போலீஸோட ஒரு கம்பீரம் வேணும். ஸோ உங்க கவுண்டர் பார்ட்ஸ் எல்லாமே மேல். இப்போ வந்து படத்துல வந்து என்னோட டீம் ஃபுல்லா மேல் மெம்பர்ஸ். ஸோ அவங்கள ஒரு மாதிரி டாமினேட் பண்ற மாதிரி ஒரு கேரக்டரா இருக்கணும். ஸோ அதோட கொஞ்சம் ஒரு மைண்ட் ஒர்க் கண்டிப்பா I put in.
நீங்க அங்க எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததுல
And of course sir வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் அண்ட் ஒவ்வொரு கேரக்டர் வந்து அந்த இப்போ பாத்தீங்கன்னா police outfit, of course police outfit, but சரி எங்களுக்கு ஒரு நோஸ் பின் கொடுத்தா எப்படி இருக்கும், அது வந்து கன்வென்ஷனலா நம்ம தமிழ்நாடு போலீஸ் இருப்பாங்க, சில பேர் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. பட் அந்த டீட்டெயில் கொடுக்கணுமா வேண்டாமான்றது, இயரிங் வந்து எப்படி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் பார்த்து பார்த்து அந்த அந்த கேரக்டரைசேஷன் கம்ப்ளீட்டா டெவலப், ஒரு கொலாபரேட்டிவா டெவலப் பண்ணதுதான்.
இந்த அஃப்கோர்ஸ் அந்த நோஸ் ரிங்கிங் கூட நிறைய பேர் அப்ஜெக்ட் பண்ணாங்க.
ஆமா.
ஓகே.
ஒரு போலீஸ் ஆஃபீஸர் போடலாமான்னாங்க.
அதுதான்.
ஏன் போலீஸ் ஆஃபீஸரா இருக்கிற பெண்களுக்கு அந்த சுதந்திரம் இல்லையா?
ஆமா, நானே அத ஒரு கொஸ்டினா வச்சிருந்தேன்.
ஆமா ஆமா, ஏன் போலீஸ் ஆஃபீஸரா இருக்கிறவங்க பூ வைக்க கூடாதா? ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம்.
ஓகே.
ஆஸ் ஏ ஃபீமேல் பூ கூட வைக்கலான்ற நான் என்ன தப்பு?
அவ்வளோ எங்க அவ்வளோ அழகான ஒரு போலீஸ் ஆபீசர் நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல சார். இதுல தான் பார்த்தேன். ஸோ அது எப்படி நீங்க அது ஓகே கதைக்கு செட் ஆகும் அப்படின்றது நீங்க நினைச்சீங்களா?
இல்லை, நீங்க எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு ஒரு ஸ்டீரியோ டைப்பான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்காது.
ம்.
ஸ்டீரியோ டைப் ஃபார்மேட்டும் கிடையாது இது. நீங்க இதுல யாரு ஹீரோ யார் ஹீரோயின்னு சொல்ல முடியாது, யார் ஹீரோ யார் வில்லன்னு சொல்ல முடியாது.
கரெக்ட். யா,
ஓகே.
அதுவே இந்த படத்தை வந்து ஒரு வேற ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும்.
அதே ஒரு ரியாலிட்டி. ஏன்னா ஒரு பர்சன் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு
அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். ஆமா.
ம்.
குட் குவாலிட்டியும் இருக்கும், பேட் குவாலிட்டியும் இருக்கும்.
ம். ஆமா.
சோ அந்த ரெண்டு ஷேட்ஸையும் பியூட்டிஃபுல்லா எடுத்துட்டு வந்திருக்காரு படத்துல.
ஸோ லைவாக பண்ற அப்போ இவங்களுக்கு வந்து இவங்க ரொம்ப ரிஜிடா இருக்கணும், கான்ஃபிடென்ட்டான லேடின்னும் போது அவங்கள வந்து ஒரு நோஸ் ரிங் வந்து ஒன்றும் அவங்கள குறைச்சிட போகிறது கிடையாது. போலீஸ் எனக்கு தெரிஞ்சு டிபார்ட்மெண்ட்டில் லேடிஸ் வந்து லேடி போலீஸ் வந்து நோஸ் ரிங்கில் கம்மல்லாம் போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கான்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் அப்ஜெக்ட் பண்ணாங்க, வேண்டாங்க வேண்டாங்க. நான் வேணும்னு அடம் பிடிச்சேன். ஏன்னா அது போடும்போது வேற ஒரு கெத்து இருந்தது, அவங்க லுக்லேயே வந்து வேற ஒன்று வருது இல்லையா?
கொஞ்சம் ஸ்வாகா இருக்க மாதிரி.
ஆமாம். இன்னொன்று அவங்க தான் ஹீரோயின். அஃப்கோர்ஸ் எப்படி பார்த்தாலும் படத்தோட ஹீரோயின் அவங்க தானே. ஸோ அவங்களை இன்னும் நான் பியூட்டிஃபை பண்ணணும்னா இதெல்லாம் சின்ன சின்னதாக பண்ணணும்னு சொல்லி அது பண்ணோம். அப்புறம் இயர்ரிங்ஸ் போட்டோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணது, ஆட் ஆன்.
மேம், நீங்க இவ்வளோ யங்கா இருக்கிறதுக்கு என்ன காரணம் மேம்?
Okay, thank you.
இல்லை
எனக்கு ஹாப்பியா இருக்கு கேட்கும் போது. ஏன்னா நான் அவ்வளோ யங்கெல்லாம் கிடையாது, பட் நீங்க சொல்றீங்க, thank you.
நல்லா இருக்கும் மேம் நம்ம.
டிப்ஸ் ஸோ ஒண்ணுமே இல்லைங்க, நான் ஸ்பெசிஃபிக்கா எதுவுமே பண்ண மாட்டேன். பட் ரெகுலரா ஜிம், ஏதாச்சும் ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுவேன். மென் வந்து நீங்கெல்லாம் வெளில போவீங்க, பாய்ஸோட ஃபுட்பால் விளையாடுவீங்க, கிரிக்கெட் விளையாடுவீங்க, ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். பட் உமன் நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்டா வீட்டோட இருப்பாங்க, வாசல்லே உட்காந்தால பேசிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்போர்ட்டிங் ஆக்டிவிட்டியில கொஞ்சம் பிசிக்கலான ஆக்டிவிட்டி கம்மி, அதர் தென் வீட்டு வேலை. அதை தாண்டி இப்போ வந்து எல்லாத்துக்கும் எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ் எல்லாமே வந்துச்சு. ஸோ I think உமன்னா எல்லாரும் வயசாக ஆக கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு பேட்மிண்டனோ ஒரு டான்ஸோ ஏதாச்சும் ஒரு physical activity just for half an hour day பண்ணீங்கனாலே உங்க ஹெல்த் மெயின்டைன் ஆகும், டிட்டோரியேட் ஆகாது. அது மட்டும்தான். அது ஒரு பேசிக் பிரின்சிபல், சிம்பிள் பிரின்சிபல் தான். பட் எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே மேம், ஃபியூச்சரில் நீங்கள் ஒரு ஹீரோ கூட நான் சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா எந்த ஹீரோ?
ஃபீமேல் சென்ட்ரிக்கா இருந்தா நல்லா இருக்கும்.
மேம், உங்களுக்கு என்னென்ன ப்ராஜெக்ட் இன்னும் புக் ஆகிருக்கு நெக்ஸ்ட் என்ன?
நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், டெக்ஸஸ் டைகர்னு சொல்லிட்டு. அது ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான், அது மட்டும் தான் போயிட்டு இருக்கு.
நீங்கள் இது வரைக்கும் பண்ண கேரக்டரில் உங்களுக்கு பிடிச்சதை சொல்லிட்டு இருந்தீங்க. பட் நீங்கள் இதுவாக மாறணும் அப்படின்னா என்ன கேரக்டரை நீங்கள் மாற ஆசைப்படுவீங்க?
லைக் எனக்கு பத்மாவதினா ரொம்ப பிடிக்கும், கங்குபாய்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை.
இல்லை உங்களுக்கு லவ் ஜானரில் தான் போகணும், லவ் அந்த மாதிரிங்களா, இல்லை ஆக்ஷன் அந்த மாதிரி?
எனக்கு யாராவது ஒருத்தவங்க இதை பண்ண முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நான் எடுத்து பண்ணணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயங்கள் வந்து பண்ண ஆசைப்படுவேன். ஸோ அந்த மாதிரி லைக் இது வந்து பண்ண முடியாது, இது ஃபீமேலுக்கு தகுந்தது இல்லை அப்படின்லாம் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஏன் பண்ண முடியாது, பண்ணலாம், முடியும். லைக்
உங்களுக்கு ஃபியூச்சரில் நீங்கள் சேர்ந்து நடிக்கணும்னு நினச்சின்னா எந்த ஹீரோ சொல்லுவீங்க?
சின்ன வயசுல எல்லாம் ஆசைப்பட்டது லைக் விஜய் சார் கூட நடிக்கணும், அஜித் சார். ஏன்னா நான் அவ்வளவு குட்டியில இருந்தே எனக்கு சினிமா மேல ஒரு ஒரு ஆசை. லைக் சினிமா என் கனவுன்னு சொல்றதுக்கும் சினிமா தான் என் வாழ்க்கைன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. எனக்கெல்லாம் சினிமா தான் என் வாழ்க்கை. ஸோ அப்படி இருக்கும்போது சின்னதுல இருந்தே எனக்கு வந்து இருக்க எல்லா ஸ்டார்ஸ் கூடயும் வந்து நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை.
நீங்க இந்த சினிமாவுக்குள்ள வந்தது எப்படி மேம்?
சின்ன வயசுல இருந்து சினிமா தான் என் ஆசை. லைக் இவ்வளோதான் இருப்பேன் அப்போல இருந்தே. லைக் ஒரு நல்லா ட்ரெஸ்அப் பண்ணிட்டு பக்கத்துல ரோஸ் எடுத்துட்டு போயிட்டு சீரியல் ஷூட் நடக்கும் லைக் பாண்டியில ஏஎஃப்கேஎம்எல்ல, அங்க போயிட்டு நின்றுருப்பேன். டைரக்டர் கண்ணில் படமாட்டோமா, நம்ம கொடுத்து ஆப்பர்ச்சுனிட்டி வாங்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி எல்லாம். அப்போ குட்டியில இருந்தே எனக்கு சினிமா மேல ஒரு பேஷன். லைக் நிறைய ஷூட்ஸ் பாண்டியில நடக்கும், அதெல்லாம் பார்க்கும்போதே ஆசையா இருக்கும். அப்படி நான் வந்து பிளான்னு சொல்ல முடியாது, வீட்டுக்கு தெரியாம லைக் தமிழ் பொண்ணுனாலே வீட்டுல விட மாட்டாங்க இல்லைங்களா, ஆப்வியஸா பயப்படுவாங்க என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு. அப்புறம் ஒரு மெச்சூரிட்டி லெவல் வரும்போது ஓகே, நான் ஃபர்ஸ்ட் அப்பா அம்மாக்கு தெரியாம பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா அம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஒரு 5 கொஸ்டின் மட்டும் மேம், ரேபிட் ஃபயர் மாதிரி. நீங்க ஹக் பண்ணணும்னு நினைக்கிற ஆக்டர்?
ஆக்டரா?
ஆ.
ஐயோ, எம்ஜிஆர் சார்.
இல்லாதவர் சொன்னா எங்க போறது, எங்க போய் கூட்டு வர்றாரு அவரு?
ஆமா இது ஆமா இதுதான் இருக்கு, போங்கா இருக்கு மேம் இது.
பண்ணணும்னா லைக் என்னன்னா இல்லைன்னா எனக்கு ஜெயலலிதா மேம்னா ரொம்ப பிடிக்கும்.
இவரு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா அவங்க எல்லாம் வந்து இப்போ இல்ல. ஆனா லைக் ஒரு உமனா நான் பார்க்கும்போது அவங்கள மாதிரிலாம் வரணுன்றது என் ஆசை. ஸோ எப்பவுமே லேடின்னு கேட்டிங்கன்னா இங்க. அப்புறம் கேட்டிங்கன்னா கங்கனா ரணாவத் சொல்லுவேன். அவங்க வந்து எந்த பேக்ரவுண்டும் இல்லாம ஒரு ஸ்கிராச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணவங்க அவங்க கெரியரை. இன்னைக்கு அவ்வளவு தூரம் நிக்கிறாங்கன்னா கங்கனா ரணாவத் சொல்லுவேன்.
Okay mam. Chennai or Pondicherry?
Pandi தாங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் ஸ்பாட் மேம்? நீங்கள் சென்னையில் நீங்கள் சாப்பிட்டு ரொம்ப பிடிச்ச உங்களுக்கு ஃபுட் ஸ்பாட்டு?
ஐயோ, அது என்ன பாரிஸ்ல அத்தோ இருக்குமே.
ஓகே. உங்கள் காண்டாக்டில் இருக்கிற ஃபேமஸான காண்டாக்ட் நம்பர் யாரோடது?
ஃபேமஸான அதெல்லாம் சொல்ல முடியாது.
நேம் மட்டும்.
எல்லாருமே ஃபேமஸ் ஆனவங்க தான் இருப்பாங்க. லைக் ஒரு சில பேர் இருக்காங்க, லைக் அவங்களும் ஓகே.
ஓகே. நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்த மூவி?
லாஸ்டா பார்த்த மூவி இப்போ ரீசெண்டா என்ன ஆச்சு தெரியலங்க. நான் காந்தி கண்ணாடிக்கு அப்புறம் எதுவுமே பார்க்கலங்க. அதையும் தாண்டி பார்த்தேன்னா பைசன்ங்க.
Bison. Okay
எனக்கு ஆக்சுவலா பைசன் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இன்ஸ்பைரிங்கா லைக் உண்மையா சொல்லணும்னா அதுல என்ன சொல்லியிருப்பாங்க, லைக் தனக்கு டேலண்ட் இருக்கு, மறுக்கப்படுற இடத்துல தட்டி கேட்டு போங்கன்னு. அது ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு மூவி பைசன். பைசன்லாம் பார்த்துட்டு எல்லாம் ஃபேமிலியோட தான் போனேன். என் அப்பாலாம் வந்து அந்த லாஸ்ட் அந்த கிளைமேக்ஸ்ல வந்து அழறாங்கங்க. எல்லாரோடதையும் நான் பாக்குறேன் எப்படி இருக்கு அப்படின்னு.
ஓகே சார், உங்களுக்கு சார் உங்களோட favourite hero sir?
Kamal sir.
Kamal sir. நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்த movie?
Thug Life. Thug Life வரும் படம் பார்க்கல, டைம் இல்லை, டைமே இல்லை சுத்தமா.
ட்ராவலில் bike or car sir?
Bike தான்.
Bike. Ma'am உங்களுக்கு?
Okay, ready.
நீங்கள் அம்மாவா இருக்கிறது பிடிச்சிருக்கா இல்லை
வேற என்ன சாய்ஸ்?
ஹீரோ நடிக்கிறது நடிகையா இருக்கிறது பிடிச்சிருக்கா அந்த மாதிரி.
நடிக்கிறது?
ரெண்டுமே.
ரெண்டுமே. ரயன் எப்படி இருக்காரு மேம்?
நான் நல்லா இருக்காரு.
ரேபிட் இருக்கா, ரயான் எப்படி இருக்கா, ரயான் எப்படி இருக்கா, நல்லா இருக்கா?
இல்ல, அது சடனா ஆல்ரெடி கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஸோ நீங்க போறதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன் ரொம்ப.
10 வயசு ஆயிடுச்சு அவருக்கு.
ஆமா, இது ராபிட் இல்லை மேம், அது உங்களோட favourite hero ma'am?
ஸோ ஓகே. Favourite Hero தமிழ்ல சொல்லணுமா இல்ல பிராட் பிட்?
Hero. தமிழ்ல
தமிழ்ல
சொல்லுங்க.
சூர்யா.
சூர்யா. சரி, லாஸ்டா பார்த்த மூவி?
லாஸ்டா டூட் பார்த்தேன், நான் சூப்பரா இருந்துச்சு. காந்தாராவும் பார்த்தேன், செம்மையா இருக்கு.
Romantic scene or emotional scene?
Emotional scene.
Emotional இல்லை, அழகாக தான். ரொமான்டிக் பிடிக்காதுங்களா?
ரொமான்டிக் வந்து லைட்டா cringe. Romance is something that is personal. So எனக்கு எப்போதும் கிரிஞ்சா தெரியும் ரொமான்ஸ்.
உங்களுக்கு பிடிச்ச பெட்?
பெட்டா? நாய், டாக் டாக் டாக்.
ட்ராவலில் bike or car?
Car.
Final sir, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்னும் நீங்கள் நிறைய மூவிஸ் நீங்கள் பண்ணணும். ஃபர்ஸ்ட் மூவி பண்ணியிருக்கீங்க, இன்னும் நீ அடுத்த முறை நிறைய மூவிஸ் பண்ணணும், பெரிய பெரிய ஹீரோஸ் வச்சு பண்ணணும்.
Thank you.
முடிஞ்சா நானும் அதில் சின்ன ஒரு பார்ட் இருக்க ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you, thank you so much.
ரொம்ப thanks sir.
Thank you.
Thanks.
Thank you. Thank.